கருத்து என்றால் கருத்தியல் ரீதியாக மோத வேண்டும். எப்பவுமே இந்த விடுதலை சிறுத்தைகள் எப்படி தெரியுமா? ஏன்னா அவங்க தலைவர் அப்படித்தானே, அவர் வந்து அடங்கமறு அத்துமீறு அப்படிதான் சொல்லி கொடுத்துருக்க. ஒவ்வொருத்த மேலேயும் பத்து கேஸ் இருக்கணும். இப் இப்படியே தொண்டர்களை கீழ்த்தரமாக நடத்தும் ஒரே ஒரு தலைவன் என்றால் அது Thirumavalavan தான். திருமாவளவனுக்கு அறிவில்லாத முட்டாளாக இருக்கும்போது அவர் தொண்டர்கள் அப்படித்தானே இருப்பாங்க. ஏர்போர்ட் மூர்த்தி கருத்தியல் ரீதியாக, அதாவது Thirumavalavan அவர்கள் பட்டியலின மக்களுக்காக என்றைக்குமே போராடினது கிடையாது. ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் வந்து பட்டியலின மக்களுக்காக நிறைய போராடுகிறார். அவர்களுக்கு தேவையானவற்றை செய்ய வேண்டும் என்று அரசாங்கத்தை வலியுறுத்துகிறார். அதற்காக விடுதலை சிறுத்தைகளை விடுதலை சிறுத்தை தலைவரையும் விமர்சிக்கிறார். இதில் ஒன்றும் தப்பு கிடையாது. அப்படி விமர்சனத்தை ஏற்றுக்கொள்ளாமல், விமர்சனத்திற்கு எதிர் விமர்சனம் கொடுக்காமல் அவரை பொது வழியில் டிஜிபி ஆபீஸ் வாசப்படி வைத்து தாக்குவது என்பது எவ்வளவு செயல். நான் என்ன கேட்கறேன்னா, அவர் பேசுறாரா, முடிஞ்சா நீ பேசு. அவர் என்ன சொன்னாரு? இவ்வளவு கோடி வந்திருக்கு மத்திய அரசு கிட்ட இருந்து பட்டியலின மக்களுக்கு, அந்த பணத்தை செலவு செய்யாம திரும்ப அமைச்சிருக்கு தமிழக அரசு. ஆனா அதை பத்தி கேள்வி கேட்காத நீ எல்லாம் பட்டியலின தலைவன் எப்படி நீ சொல்ற அப்படின்னு அவர் கேள்வி கேட்கிறாரு. அந்த கேள்விக்கு பதில் சொல்ல வக்கு இல்லாத Thirumavalavan அவர்கள் இது போன்ற பொம்பளத்தனமான செயலை ஈடுபடலாமா? அது எவ்வளவு பெரிய தவறு. Thirumavalavan அவர்களே, உங்ககிட்ட மட்டும் தொண்டர்கள் கிடையாது, அவர்கிட்டயும் தொண்டர்கள் இருக்காங்க, எல்லா கட்சியிலும் தொண்டர்கள் இருக்காங்க. எல்லார் கட்சியிலும் இப்போ உங்க கட்சிக்காரன் எப்படி கையில அருவா எடுப்பானோ, உங்க கட்சிக்காரன் எப்படி கையில துப்பாக்கி எடுப்பானோ, உங்க கட்சிக்காரன் எப்படி கையில கல் எடுப்பானோ, உங்க கட்சிக்காரன் எப்படி கலவரம் பண்ணுவானோ, அதே போல அனைத்து கட்சி தொண்டர்களுக்கும் அதை செய்ய தெரியும். ஆனால் உங்கள் கட்சியை போல் மற்ற கட்சிகள் கிடையாது. அவர்கள் அமைதியை கடைபிடிக்கிறார்கள். அவர்களும் உங்களை போல் செய்வார்கள் என்றால் நீங்கள் தமிழகத்தில் எங்குமே நடமாட முடியாது. அது தெரியுமா உங்களுக்கு? எனவே உங்கள் தொண்டர்களுக்கு நீங்கள் அறிவுரை சொல்லுங்க, இதெல்லாம் தப்பு. எனக்கு என்னமோ அந்த தாக்குதல் நடத்தியவர்கள் பட்டியல் இனத்தவர் மாதிரி தெரியல, அது சமூக விரோத கும்பலாகத்தான் தெரியுது. அவங்க முகபாவனைகளை பார்க்கும் போதே அவர்கள் ஏதோ சமூக விரோத கும்பல் போல தெரியுது. எனவே நீங்கள் தயவு செய்து, ஏன்னா நீங்கள் பெரும்பாலும் பட்டியலினத்துக்காக போராடினது கிடையாது, சமூக விரோத தீவிரவாத செயல்களில் ஈடுபடும் நபர்களுக்கு மட்டுமே ஆதரவாக செயல்படக்கூடிய ஒரு தலைவர். எனவே தான் உங்கள் மீது ரொம்ப விசுவாசமாக அவங்க இந்த மாதிரி தாக்குதல் பண்ணியிருப்பாங்களோன்ற ஒரு ஐயப்பாடு மக்கள்கிட்ட இருக்கு. எனவே Thirumavalavan அவர்களே, தயவு செய்து இது போன்ற இது போன்ற பொம்பளைத்தனமான செயல்களில் ஈடுபடும் உங்களது நபர்களை நீங்கள் கண்டிக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. இல்லை என்று சொன்னால் இந்த தமிழகம் airport மூர்த்தி மட்டும் பாதிக்கப்படலை, ஏர்போர்ட் மூர்த்தியை போட்டு நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க உங்கள் கட்சி தொண்டர்களால். அவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்தாங்கனாக்கா விடுதலை சிறுத்தைகள் என்ற கட்சி தமிழகத்தில் இருக்குமா? அதன் தலைவர் இங்கு நடமாட முடியுமா என்பது கேள்விக்குறியாகுமா ஆகாதா?